எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். இது வந்து முப்பது கிலோ பிடிக்கிற பித்தளை ட்ரம் தான். இது எங்கள் பாட்டி காலத்து ட்ரம். இது வாங்கி எப்படியோ தொண்ணூறு வருஷம் இருக்குது. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதாவது நம்ம வீடுகளில் மண் விளக்கெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மண் விளக்கில் ஒரு மூணு விளக்கு எடுத்து இந்த மாதிரி நல்ல பவுடராக ஃபைனாக நுணுக்கிறேன். நான் மாடியில் இருக்கனால நான் மிக்சி ஜாரில் வச்சேன்னு நுணுக்கினேன், அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா. இந்த மண்ணை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ரெண்டு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணு பொருள் மட்டும் போதும். இதை எடுத்து நம்ம ட்ரம்மில் அப்ளை பண்ணி கையிலே தாங்க ஒரே நிமிஷம் தான் தேய்ச்சேன். எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ ஃபுல் ட்ரம்மையும் இந்த ட்ரம்மோட மூடியில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி லைட்டாக கையில் தான் தேய்ச்சி கொடுக்குறேன். கையில் தேய்க்கலைன்னா ஒரு ஸ்க்ரப்பரோ அல்லது ஒரு ஸ்டீல் நாரோ எடுத்து வச்சு தேய்ச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிடுது. ட்ரம்முக்கு மூடிக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இப்போ ட்ரம்மையும் அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ட்ரம்மையும் மூடியும் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு மொத்தமாகவே நாலு லெமன் நாலு டீஸ்பூன் சால்ட்டு தான் தேவைப்பட்டது. அந்த மூணு அகல் விளக்கு மட்டுமே போதும். எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. ஆதி காலத்து பாத்திரங்களை எல்லாம் பழைய பொருளுக்கு வித்துறாதீங்க. இப்போ போய் கடையில் வாங்கி பார்த்தா தான் தெரியும் என்ன ரேட்டு தெரியுமா. இந்த டிப்ஸ் புரிஞ்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.